எம்ஜிஆர் என்றும் மூன்றெழுத்து மந்திர சொல்லை நேசிக்கின்ற வாசிக்கின்ற சுவாசிக்கின்ற உலகமெங்கும் வாழும் புரட்சி தலைவர் விசுவாசிகளுக்கும் எம்ஜிஆர் வணக்கம் திரு பிரபாகரன் அவர்களுக்கு பல சிக்கலான நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்த உதவி சொல்லில் அடங்காதவை இன்னும் ஓரிரு ஆண்டுகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோட இருந்திருந்தால் தமிழ் ஈழம் என்று ஒரு தனி நாடு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் மலர்ந்திருக்கும் தமிழருக்குன்னு ஒரு தனி நாடு அமைந்திருக்கும் அதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்திருக்கும் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது திரு பிரபாகரன் அவர்கள் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் ஒரு பக்க அளவில் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு அதை அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செஞ்ச உதவியை நன்றி பெருக்கத்துடன் திரு பிரபாகரன் அவர்கள் உரைக்கும் வீடியோ காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க நான் அவர்களிடம் அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அவர் மிகவும் அதாவது தன்னுடைய அதாவது ஒரு ஒரு மனம் விட்டு பழகுவார் அதாவது அவருடைய ஒரு எளிமையான ஒரு தன்மை இருந்தது அவரிடம் ஒரு அதை ஒரு பெரிய ஒரு தான் ஒரு முதலமைச்சர் என்ற ஒரு இதோடு அவர் எங்களோட அந்த அதிகாரத்தோடு பழகலை எங்களுடைய ஒரு உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு சொந்த சகோதரனை போல அவர் என்னோட பழகினார் பழகி மிகவும் அவர் எங்களுடைய பிரச்சனையை நல்லா விளங்கி கொண்டிருந்தார் எங்களுக்கு அந்த அது என்னுடைய என்னுடைய இந்த எங்களோட போராட்டத்தில் தான் ஒரு முழு ஆதரவு தான் தர வேணுமென்றதில் ஒரு விருப்பத்தோடு இருந்தேன் அது மட்டுமல்ல அவர் என்னோட சொல்வேறு நீங்கள் விடக்கூடாது நீங்கள் அவரோட எடுத்து போராடணும் அதுக்குரிய முழு ஆயுத உதவியும் சரி எல்லா உதவியும் நான் செய்வேன்ன்றதை அவர் எப்போ எனக்கு வலியுறுத்தி கொண்டிருந்தேன் மற்றது அவருக்கு எங்களில் ஒரு தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டிருந்தது தான் அதில் நான் அறியக்கூடியதாக இருந்தது மற்றது அவருடைய அந்த உதவி தான் அந்த காலகட்டத்தில் எங்களை இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்கிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த நேரம் அந்த உதவி எங்களுக்கு கிடைத்திராட்டி எங்களால் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்க முடியாது ஏன்னா அந்த நேரத்துக்கு அவர் செய்த உதவி இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிக பெரிய உதவியாக இருக்கிறது நான் எப்பொழுதும் உனக்கு தான் அப்படித்தான் அவர் என்னோட நல்ல உரிமையோட கதைப்பேன் நான் அப்பொழுதும் உனக்கு ஆதரவாக இருப்பேன் என்ற ஒரு இதை அவர் எப்பொழுதும் எனக்கு சொல்லிக் கொள்வார் அதுபோல மத்திய அரசு சில எங்களோட தலையிட்ட பொழுது கூட எங்கள மீது ஒரு அழுத்தத்தை பிரி பொழுது கூட அவர் தான் அந்த அழுத்தத்தில் இருந்து பிறகு எங்களை மீட்டெடுத்தார் அதுபோல் நான் இங்கே வந்து இருந்து போராடி கொண்டிருந்த காலகட்டத்திலையும் எங்களிடமிருந்து படைத்த ஆயுதங்களை கூட நான் ஒரு கடிதத்தில் அவருக்கு எழுதி எங்களுக்கு இப்பொழுது இப்படி கஷ்டமாக இருக்கிறேன் எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை எனவே எங்களுக்கு உதவ என்ற பொழுது எங்களிடம் படித்த ஆயுதம் மட்டுமல்ல மற்றவர்கள படித்த ஆயுதம் சேர்த்து எல்லா எனக்கு அனுப்பிவிட்டேன் அப்படி பொதுவாகவே அவர் என்ன ஒரு தனிப்பட்ட அன்பையும் மற்ற என்ன ஒரு நம்பிக்கையையும் வைத்திருந்தார் மற்றதை அவரை வரைக்கும் அவரை தான் சொல்லுவார் உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் யாருக்காக விட்டு கொடுக்கக்கூடாது நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் வெல்ல வேண்டும்ன்றதில் அவர் சரியான அக்கறையாக இருந்த நான் அவரை அண்ணா என்றுதான் நான் அழைப்பது மற்ற மாதிரி அவர் அதை கூடுதலாக அவர் என்னோட கலைக்கேற்க அந்த வசனங்கள் வர வேண்டிய அவசியம் இருக்கிறதில்லை மற்ற மாதிரி நான் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் தான் நான் அழைப்பேன் to watch more videos like this.